டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடிய தோனி ஓய்வு எப்போது? ரசிகர்களின் கேள்விக்கு CSK கோச் ஃபிளமிங் பதிலளித்துள்ளார். ipl இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிக்கெட் தொடரில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெற்ற பதினேழாவது போட்டியில் டெல்லி அணியிடம் இருபத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி தோல்வியை சந்தித்தது. சேப்பாக்கத்தில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் விளையாடிய டெல்லி அணி கே எல் ராகுல் எழுபத்தி ஏழு ரன்களும் அபிஷேக் போரல் முப்பத்தி மூன்று ரன்களும் எடுத்த உதவியுடன் நூற்றி எண்பத்தி நாலு ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தது. அதை துரத்திய சென்னை தடுமாற்றமாக விளையாடி இருபது ஓவரில் நூற்றி ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு ஐந்து விக்கெட் இழப்புகள் மட்டுமே எடுத்தது. அந்த அணிக்கு ரச்சின் ரவீந்திரா இரண்டு, கேப்டன் ருத்துராஜ் ஐந்து, கான்வே பதிமூன்று, துபே பதினெட்டு, ஜடேஜா இரண்டு என முக்கிய வீரர்கள் ஆரம்பத்திலேயே சொற்ப ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். ஆனால் கடைசியில் விஜய் சங்கர் அறுபத்தி ஒன்பது ரன்களும் தோனி முப்பது ரன்களும் எடுத்ததும் ஃபினிஷிங் செய்ய தவறினார்கள். அதன் காரணமாக இந்த வருடம் சென்னை தங்களது மூன்றாவது தோல்வியை சந்தித்துள்ளது. அதைவிட டெல்லி அணிக்கு எதிராக தங்களுடைய கோட்டையாக கருதப்படும் சேப்பாக்கம் மைதானத்தில் பதினைந்து வருடங்கள் கழித்து சென்னை அணி தோல்வியை சந்தித்துள்ளது. வழக்கம் போல இந்த தோல்விக்கு தோனிதான் காரணம் என்று எதிரணி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். உண்மையில் கடந்த மூன்று போட்டிகளிலுமே பவர் பிளே ஓவர்களில் சென்னை அணி இரண்டு முதல் மூன்று விக்கெட்டுகளை இழப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளது. அதேபோல மிடில் ஆர்டரில் சிவம் துபே போன்றவர்கள் அதிரடியாக விளையாட தவறுகின்றனர். அதனால் லோயர் மிடில் ஆர்டரில் ஜடேஜா, தோனி ஆகியோர் போராடியும் வெற்றியை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. இருப்பினும் சிறந்த ஃபினிஷர் என்று பாராட்டப்படும் தோனி இன்றைய போட்டியில் இருபத்தி ஆறு பந்துகளில் எதிர்கொண்டு முப்பது ரன்கள் மட்டுமே எடுத்தார். அதனால் சிறந்த டெஸ்ட் இன்னிங்ஸில் விளையாடி தோல்விக்கு காரணமாக தோனி ஓய்வு பெற வேண்டும் என்ற விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக நாற்பத்தி மூணு வயதில் இதெல்லாம் தேவையா, பேசாமல் தோனி ஓய்வை பெறலாம் என்று எதிரணி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கிண்டலடிக்கின்றனர். இந்த நிலையில் இது பற்றி சென்னை அணியின் பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃபிளமிங்கிடம் செய்தியாளர்கள் கேட்டுள்ளனர். அதற்கு பதிலளித்துள்ள அவர், இல்லை, அவருடைய கேரியருக்கு முடிவு கட்டுவது என்னுடைய வேலை கிடையாது என்று கூறியுள்ளார். அது பற்றிய ஐடியாவும் எனக்கு இல்லை. இப்போது தோனியுடன் நான் வேலை செய்து வருகிறேன். இப்போதும் அவர் வலுவாக செயல்பட்டு வருகிறார். அதனால் ஓய்வு பற்றி இப்போதெல்லாம் அவரிடம் நான் கேட்பது கூட கிடையாது. நீங்கள் தான் இப்படி தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள் என்று பதிலளித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.